Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி 5/12/2024 அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்மளோட கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே, கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்காக பரிந்துரை செஞ்சுருந்தோம். தாராபலன் பார்த்து, படுவச்சு இல்லாத நாளாக பார்த்து, நம்மளுக்கு நல்ல நாட்களை பார்த்து திருமண முகூர்த்தம் நம்மளுக்கு இந்த இவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் நம்மளுக்கு ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையத்தில் ஒரு புதிய வீடு கிரகப்பிரவேசம். அது அவங்க தம்பதி சமேதமாக நம்மளுக்கு எல்லா விஷயமும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து புதிய வீடு, கொஞ்சம் பெரிய வீடு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக கட்டிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொடுமுடி நம்மளுக்கு புதிய வீடு, அதுவும் கிரகப்பிரவேசம் தான். ஏன்னா எல்லாமே நம்ம vaasthu ஆலோசனைப்படி புதிய வீடு நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட அதுவும் ஒரு வருஷமாக நம்ம கட்டிகிட்டு இருந்ததுங்க. ஒரு வருஷமாக கட்டிகிட்டு இருந்துட்டு அடுத்தது நம்ம கொடுமுடியில் கிரகப்பிரவேசம் நடந்து முடிஞ்சுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாகன எண், அன்றைக்கே நம்ம வாகன எண்கள் எடுத்து அன்றைக்கே ஆடியோ ஆஃபீஸுக்கும் நம்மளுக்கு வந்து வாகன எண்கள் அன்றைக்கே ஆர்சியில் நம்மளுக்கு பதிவாகிற மாதிரி வாகன எண்கள் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் கெலமங்கலம் அப்படிங்கிற ஊரில் நம்மளுக்கு வந்து ஒரு புதிய வீடு கால் போடுறதுக்காக ஆல்ரெடி நம்ம போய் இடத்தையெல்லாம் பார்த்து தேர்வு செஞ்சு கொடுத்துட்டு கால் போடுறதுக்காக அங்கே வந்து புதிய பூமி பூஜை செய்யப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேட்டூர் பக்கத்தில் நம்ம ராஜநிலை புதுசாக நம்ம ஆசாரிட்ட செஞ்சு ராஜநிலை புதுசாக ஆல்ரெடி நம்ம வீடு கட்டியிருக்கிற வீட்டுக்கு நம்ம புதுசாக ராஜநிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திர மாநிலம் குப்பம் அப்படிங்கிற ஊரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்காக இடம் தேர்வு செஞ்சு இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேப் போட்டு மாட்டு பண்ணை கட்டுறதுக்காக ஒரு புதிய பூமி பூஜை செய்யப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் ஒரு கல்லாப்பெட்டி நம்ம வந்து நம்மளோட வாடிக்கையாளர் கல்லாப்பெட்டி வாங்கியிருந்தார். அவர் அந்த தேதி தான் கொடுத்துருந்ததுங்க. அந்த தேதி கொடுத்துருந்து கல்லாப்பெட்டி நம்மளுக்கு வந்து பூஜை பண்ணி பீரோவில் வைக்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈரோட்டில் ஒரு குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு நம்மளுக்கு வந்து பிறந்து இப்போ 2 மாதம் ஆகுது. இப்போ இந்த 3வது மாதம் கணக்கு. பிறந்த குழந்தைக்கு வந்து பேர் வச்சு நம்மளுக்கு அதுக்கு பூஜை பண்ணி நம்மளுக்கு புதிய பேர் வைக்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சென்னையில் நம்மளுக்கு ஆஃபீஸ் ஒன்று நம்மளுக்கு வந்து நேம், ஆஃபீஸ் நேம் வந்து கிரியேட் பண்ணி புதுசாக ஆஃபீஸ் கம்பெனி பேர் வச்சு அது வந்து நம்ம புதுசாக நம்ம பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது எல்லாமே ஒரு திருமண முகூர்த்த நாட்களில் நம்மளுக்கு விசேஷமாக செய்யப்பட்டது இந்த ஒரு நாளில் மட்டும். இது பிரபஞ்சத்துக்கு நன்றிகள். வணக்கம்.